சுவாமிகள் திருப்பாதங்களை வணங்கி பேராசிரியர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை முன்னிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய தலைப்பு ஆந்திர மாநிலத்தில் சுப்பிரமணிய சுவாமி. ஆந்திர மாநிலத்தில் நான் படிச்சிடறேன் என்னுடைய கட்டுரை, ஏன்னா நான் தெலுங்குன்றதுனால கொஞ்சம் தடுமாறும், படிச்சுட்டாக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால நான் படிச்சிடறேன். ஆந்திர மாநிலத்தில் தமிழ் கடவுளான முருகனுக்கு பல இடங்களில் ஆலயங்கள் நிறுவப்பட்டு சிறப்பான முறையில் வழிபாடுகள் நடந்தேறி வருகிறது. பல இடங்களில் முருகனுக்கு ஆலயங்கள் உள்ள போதிலும் இக்கட்டுரைக்கு ஆய்வு எல்லையாக விஜயவாடாவில் உள்ள மோபிதேவி ஆலயத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு மோபிதேவி என்று அழைக்கப்படுகின்ற மோகினிபுரத்தில் அருள்பாலிக்கும் சுப்பிரமணிய சுவாமியின் தோற்றம், சிறப்புகள், வழிபாடுகள், வேண்டுதல்கள் போன்ற வரலாற்று மிக்க செய்திகளை ஆராய்ந்து எடுத்துரைப்பதே இக்கட்டுரையின் நோக்கமாக அமைந்துள்ளது. இக்க இக்கோவிலில் நடந்து வருகின்ற வழிபாட்டு முறைகள் தமிழ்நாட்டில் உள்ள முருகன் கோவில்களில் நடந்து வருகின்ற வழிபாடுகளை ஒத்திருந்த போதிலும் உருவ வழிபாட்டில் வேறுபட்டே காணப்படுகிறது என்ற கருதுகோளின் அடிப்படையில் இக்கட்டுரை நிறுவப்பட்டுள்ளது. முருகனுக்கு உள்ள பல பெயர்கள் ஆந்திர மாநிலத்தில். தெலுங்கர்கள் வாழும் தெலுங்கானா மற்றும் ஆந்திர மாநிலங்கள் முருகக் கடவுள் வழிபாடு என்பது பல்வேறு இடங்களில் காணப்பட்டு வருகிறது. தெலுங்கர்கள் முருகனை கார்த்திகேயுடு, ஸ்கந்துடு, குமாரசுவாமி, சுப்பிரமணியுடு போன்ற பல பெயர்களால் அழைக்கின்றார்கள். பெரும்பாலும் சுப்பிரமணிய சுவாமி என்றே அழைக்கப்படுகிறது. கார்த்திகேயனை சுப்பிரமணியம் என்று அழைப்பதன் ரகசியம். கார்த்திகேயன் சிவபெருமானுக்கு பிறந்தவன். சரவண பொய்களில் இருந்து பிறந்ததால் சரவணா என்றும், கார்த்திகேய பெண்கள் பாலூட்டியதால் கார்த்திகேயன் என்றும், ஆறு முகங்கள் உடையவன் என்பதனால் சண்முகம் என்றும் பெயர் பெற்றார். ஆனால் உண்மையான பெயர் சுப்பிரமணியன். முருகன் பிறந்தது பெயர் பிறந்ததும் பெயர் சூட்டும் நிகழ்வில் விஸ்வாமித்திரர் மகர்ஷியால் அவருக்கு இப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பிரம்மம் என்றால் அருவுருவம், அதாவது உருவம் அற்ற நிலை. இதுவே அனைத்திற்கும் ஆதாரம். அந்த அரு உருவம் பார்வதி தேவியின் அழகுடனும் சிவனின் வலிமை மற்றும் நற்பண்புகளுடனும் ஒரு உருவமாக உருவானது. அதனால் அந்த உருவத்தை தான் பிரம்மம் என்பதற்கு அந்த பிரம்மம் என்ற சொல்லுக்கு சு என்ற பின்னொட்டை வந்து சேர்த்து சுப்பிரமணியம் என்று அழைக்கப்படுவதாக தெலுங்கர்கள் கூறுகின்றார்கள். இந்த சுப்பிரமணிய ஆலயத்திற்கு சுமார் ஐந்து நூற்றாண்டுகள் வரலாறு உள்ளதாகவும் சுப்பிரமணிய கடவுள் இங்கு சுயம்புவாக தோன்றியதாகவும் புராணங்கள் பகர்கின்றன. தல வரலாறு. அஷ்டாதச புராணங்கள் உருவாக்கியவர் வேதவியாசர். அவர் கந்த புராணத்தில் சஹ்யாத்ரி கண்டத்தில் தென்னிந்தியாவில் உள்ள கிருஷ்ணாநதி தீர்த்தங்களையும் புண்ணிய கஷேத்திரங்களையும் குறிப்பிடும் சூழலில் மோபிதேவி என்று அழைக்கப்படுகின்ற பண்டைய மோகினிபுரத்தை சிறப்பிக்கும் வகையில் போற்றி போற்றிய ஒரு ஸ்லோகம் வியாக்கர்ஷ்ய பூர்ண திக்பாகே குமாரத்வே மூத்தவமே சுப்பிரமணியம் புக்தி முக்தி பலப்பிரதாகா என்று வியாசர் கந்த புராணத்தில் கிருஷ்ணா நதிக்கரை அருகில் உள்ள கஷேத்திரங்களை குறிப்பிட்டுள்ளார். ஒரு சமயத்தில் சனக சனாந்தன மகர்ஷிகள் பார்வதி பரமேஸ்வரனை தரிசிக்க கைலாசத்திற்கு வந்தனர். அப்பொழுது பாலகனாக குமாரசுவாமி தாயான பார்வதி தேவியின் மடியில் அமர்ந்திருந்தான். அச்சமயம் ஜட்டாமுடியுடன் காவி உடையுடனும் கையில் கமண்டலத்துடனும் கூடிய அந்த மகர்ஷிகளை பார்த்து கிண்டலாக சிரிக்கையில் தாயான பார்வதி தேவி மகனை அதட்டினான், கண்டித்தாள். முருகப்பெருமான் தான் செய்த செயலுக்கு பச்சாதாபம் அடைந்து தான் செய்த குற்றம் களைவதற்காக தண்டனையாக தவம் செய்ய எண்ணி யுகம் முடியும் வரை பூலோகத்தில் பாம்பாக மாறி ஒரு புற்றில் வாழ்ந்து கொண்டு தவம் மேற்கொண்டான். இவ்விடமே இன்றைய மோபிலதேவி என்று அழைக்கப்படுகின்ற மோகினிபுரம். வேத இருப்பிடமும் கர்ம பூமியும் ஆன தென்னிந்தியாவில் விந்திய பர்வதம் என்ற ஒரு சிறந்த மலை உள்ளது. இந்த மலை அனைத்து மலைகளுக்கும் அரசனாக இருந்து பூமியில் உள்ள அனைத்து மலைகளுடன் போர் புரிந்து தன் பெருமையை உலகிற்கு பறைசாற்றுவதற்காக அனைத்து மலைகளின் மீது தன் ஆதிக்கத்தை நிரூபிப்பதற்காக மிகவும் அகந்தையோடு நெடுநெடாக வளரத் தொடங்கினான். இவ்வாறு வளரத் தொடங்கிய விந்தியமலை ஆகாய கிரக வழிகளையும் நட்சத்திர வழிகளையும் கடந்து சூரியன் போன்ற கிரக செயல்பாடுகளையும் நட்சத்திர செயல்பாடுகளையும் தடுத்து பதினான்கு உலகங்களின் செயல்பாடுகளையும் தடுத்து கால சுழற்சிக்கு தடையாக இருந்தது. இந்த மலையினால் மிகப்பெரிய கேடு விளைந்ததை எண்ணி அனைத்து உலகத்திற்கும் அம்மைய அம்மா அம்மையப்பரான மூத்த தம்பதியர்கள் உமா மகேஸ்வரர், லட்சுமி நாராயணன், தாரணி ஹிரண்யகசிபர் அல்லல் படுகின்ற அனைத்து உயிரினங்களையும் இந்த ஆபத்தில் இருந்து மீ மீட்கும் வழியினை காட்டக்கூடியவர் விந்தியமலைக்கு ஆச்சாரியரான அகத்திய முனிவர் தான் என்று உறுதி செய்தனர். அகத்தியரை வரவழைத்து கடமையை எடுத்துரைக்க அவர்களின் கட்டளையை ஏற்று மூன்று சக்தி சமேதர்களையும் வணங்கி அவர்களை வேண்டிக் கொண்டு தன் மனைவியான லோபமுத்ராவுடன் தன் சீர சீடர்களுடனும் தன் இருக்கும் இடமான காசிப்பட்டணத்தில் இருந்து புறப்பட்டு விந்தியமலை அரசிடம் வந்தடைந்தனர். விந்தியன் தனது குருவான அகத்திய மகர்ஷியை பார்த்து சிரம் தாழ்த்தி சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கினார். அப்பொழுது அகத்தியர், நான் மனைவி சீடர்களுடன் தென் தென் திசையை சுற்றி பார்க்க போய்க் கொண்டிருக்கிறேன். ஆகையால் நான் திரும்பி வரும் வரை நீ அப்படியே அசையாமல் இருக்க வேண்டும் என கட்டளையிட்டு தென்திசை யாத்திரைக்கு புறப்பட்டார். இந்த யாத்திரை பயணத்தில் வழியில் கிருஷ்ணா நதி கரையில் உள்ள மோகினிபுரம் என்ற மோபிலதேவி இடத்திற்கு வந்து கிருஷ்ணா நதியில் நீராடிவிட்டு சத்திய சந்தியாவந்தனம் கடைபிடிப்பதற்கு அருகில் உள்ள ஒரு மிகப்பெரிய மரத்தடியில் வந்தனர். அவ்விடமெல்லாம் பழங்களும் பூக்களும் நிறைந்து மிக அழகாகவும் அமைதியாகவும் காணப்பட்டது. அங்கு பகை உணர்வு கொண்ட விலங்குகளான பாம்பு, கீரி, மயில் போன்றவை மிகவும் நட்புணர்வோடு செயல்பட்டு கொண்டிருந்தன. அவ்விடம் பெரிய பெரிய புற்றுக்கள் மயமாக காட்சி அளித்தது. அங்குள்ள ஒரு பெரிய புற்றின் துவாரத்தில் இருந்து திவ்யமான வண்ண வண்ண ஒளிக்கதிர்கள் பிரகாசத்தில் ஓம் நமசிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திர ஒலி கேட்டுக்கொண்டிருந்தது. அதை கேட்ட அகத்திய முனிவர் தன் திவ்ய திருஷ்டியால் அந்த புற்றில் பாம்பு வடிவில் இருந்து தவம் புரிகின்ற குமாரசுவாமியை தரிசனம் செய்கிறார். அதன் பிறகு ஒரு அற்புதமான சிவலிங்கத்தை புற்றின் மீது பிரதிஷ்டை செய்து இந்த தலத்திற்கு குமார கஷேத்திரம் என்ற பெயரையும் சூட்டினார். பிறகு சிறிது காலம் சென்ற பின் வீராபுரம் என்ற ஊரில் பானை செய்கின்ற ஒருவனுடைய கனவில் தோன்றி தான் புற்றுக்குள் இருப்பதாகவும் தன்னை வெளியில் எடுத்து ஆலயத்தை கட்டும்படியாகவும் கட்டளையிட்டார் குமாரசுவாமி. இந்த கனவை ஊர் பெரியவர்களிடம் எடுத்து கூறி.
கந்தனின் ஆணையின்படி ஆலயத்தை கட்டி ஆறு முருகனின் சிலையை பிரதிஷ்டை செய்தார். தேவரகொண்டா சமஸ்தான செல்லம்பள்ளி ஸ்ரீமந்து ராஜா யார்லகட்டா வம்சத்தை சேர்ந்தவர். சுவாமிக்கு நித்தியம் தூப தீப நைவேத்தியங்களுக்கு அங்கு வரும் பக்தர்களுக்கும் எத்தகைய இல்லலும் விளையாமல் உச்சிகோபுர மண்டபங்களும் ஆலயத்தில் கட்டினார். இந்த கிராமத்துக்கு முன்பு மோகினிபுரம் என்று இருந்த பெயர் காலப்போக்கில் மோபிதேவி என்று மாறியது. சுப்பிரமணியரின் சிறப்புகள். இந்த தலத்தில் முக்கியமாக குழந்தை இல்லாதவர்களும், திருமணம் ஆகாதவர்கள், பொருளாதார சிக்கல்கள் உள்ளவர்கள், சத்துருபயம் உள்ளவர்கள், ராகு கேது செவ்வாய் தோஷம் உள்ளவர்களின் கஷ்டங்களை நிவர்த்தி செய்யும் கடவுளாக இந்த கந்தன் இங்கு அருள்பாலிக்கிறார். இங்கு பிறப்பு முடி இடுதல், காது குத்துதல், அன்னப்பிரசம், சோறு ஊட்டுதல், பெயர் சூட்டுதல், பூஜைகள், ருத்ராபிஷேகம், நித்திய கல்யாணம் செய்து பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொண்டு அன்றாட அன்னப்பிரசாதங்களை உண்டு கழித்து அங்கு அக்கடவுளின் அருளுக்கு பாத்திரமாகின்றார்கள். ஆலயத்தின் சிறப்பு. இந்த ஆலயத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி படங்களில் உள்ளது போன்றே மற்ற கோவில்களில் பார்ப்பதைப் போலவே கையில் வேலோடு பார்க்க முடியாது. இங்கு சுப்பிரமணிய சுவாமி சுயம்புவாக காட்சியளிப்பது இக்கோவிலின் சிறப்பு அம்சமாகும். பாம்பு போல சுற்றி கொண்டு லிங்க வடிவில் அப்பன் சிறு சிவபெருமானைப் போலவே இங்கு காட்சி அளிக்கிறார். இந்த பாம்பின் வடிவம் யோக கலையில் குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இருந்து எழும்பி சகசிராரத்தை அடையும் வடிவ வடிவமைப்பை ஒத்த அம்சம் கொண்டதாக யோக சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அது மட்டுமல்லாமல் அறிவியல் நோக்கில் பார்க்கில் பிறப்பின் முக்கிய அம்சமான விந்து அணு கருமுட்டை சேர்க்கையின் வடிவம் இரு பாம்புகள் பின்னி இருக்கும் வடிவத்தை ஒத்ததாகவே அமைந்திருப்பதால் இரண்டு பாம்புகளால் பின்னப்பட்ட குமாரசுவாமி வடிவத்தை ஆந்திர மாநிலத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் பிரதிஷ்டை செய்து குழந்தை பேற்றுக்கு வழிபடுவோருக்கு அருள் பாலிக்கும் கடவுளாகவே காட்சி அளிக்கின்றார். இதில் வந்து சொல்லப்போனால் ஒரு ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் வந்து சொல்கிறேன். அதாவது இந்த ஆந்திர மாநிலத்தில் இருக்கின்ற அந்த முருக கடவுளுக்கும் தமிழ் தேசத்தில் இருக்கிற முருகன் கடவுளுக்கும் ஆந்திர மாநிலத்தில் வந்து பாம்பு வடிவில் இருக்கிற முருகனை தான் வந்து வழிபடுறாங்க அங்கே. அது ஒரு வித்தியாசம் வருது. ரெண்டாவது, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்றது வந்து தமிழர்களுடைய வாக்கு. ஆனால் ஆந்திர மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா குன்றத்தில் வந்து அங்கே கோவில் வந்து நம்ம பார்க்க முடியாது, சமவெளி நிலையில தான் வந்து அங்கே பார்க்க முடியும் என்ற இந்த ரெண்டு வேற்றுமைகள் வந்து சொல்கிறாங்க. மற்றபடி வழிபடுகின்ற செய்திகள் எல்லாமே வந்து இரு மாநிலங்களுக்கும் வந்து ஒத்ததாகவே வந்து காணப்படுகிறது. எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அவையவர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும்.